அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ர ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி சேத்திரத்திலேருந்து இந்த பதிவு. நிறைய குடும்பங்கள் இன்னைக்கு கணவன் மனைவிக்குள்ள நிறைய பிரச்சனைகள், பிரிவினைகள், எத்தனையோ பேர் டைவர்ஸ். அதாவது வாழ்க்கையில ஒருவனுக்கு ஒருத்திங்கிற ஒரு கொள்கைன்றது கிடையாது, இது தாற்பயம். அதாவது ஒரு கணவன் இருக்கிறா போலன்னா அவனுடைய மனைவி தான் அவனுடைய உலகம், மனைவி இருக்கான்னா அவன் கணவன் தான் உலகம். வாழ்க்கைன்றது ஏதோ ஏனோ தானோன்றது கிடையாது. ஆனால் எத்தனையோ குடும்பங்கள்ல காரணம் இல்லாத விஷயத்துக்கெல்லாம் பிரிவினைகள் அதிகமாக ஆகுது. அப்படி சண்டை சச்சரவுகளில் பிரிஞ்சு போகக்கூடிய கணவன் மனைவி அதிகமாக, அதுவும் இந்த காலத்தில் அதிகமாக இருக்காங்க. அப்படிப்பட்ட சண்டை சச்சரவுகள் அதிகமாகி பிரியாமல் இருக்கிறதுக்குரிய எளிய முறை பரிகாரம் விரல் மஞ்சள், 9 விரல் மஞ்சள். அந்த விரல் மஞ்சள் எப்படி இருக்கணும்னா கலைகள் கொண்ட விரல் மஞ்சளாக இருக்கணும். அந்த விரல் மஞ்சளுக்கு கலைகள் இருக்கணும். அந்த மாதிரி ஒரு 50 கிராம் விரல் மஞ்சள் ஒரு குங்குமத்தோட சேர்த்து வாங்கிட்டு வந்துருங்க. செவ்வாய்க்கிழமை தேர்ந்தெடுங்க. ஒரு செவ்வாய்க்கிழமையை தேர்ந்தெடுத்து அந்த கலையோடு இருக்கக்கூடிய விரல் மஞ்சள்ல மனைவியினுடைய அந்த முந்தானையினுடைய நூல் இழைகளை எடுத்துக்கணும். கணவனுடைய வஸ்திரம், இப்போ பனியனாக இருந்தால் அந்த பனியனை கட் பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. வேஷ்டியாக இருந்தால் நூலை மட்டும் எடுத்துக்கலாம், இல்லைனாலும் கரையை கட் பண்ணிக்கலாம். அதை மாதிரி கட் பண்ணி ஒரு இதுவில் மனைவியினுடையதை நூலை வந்து இல்லை துணியை வந்து கட் பண்ணி சுற்றிக்கலாம், இன்னொன்றுல கணவனுடையதை சுற்றிக்கலாம். சுற்றி முடிச்சுட்டு 2 மஞ்சளையும் ஒன்றா சேர்த்து 2 பேருடைய இதுவையும் வச்சு முதல்ல தனித்தனியாக சுற்றுறீங்க. அதுக்கப்புறம் 2 பேர்த்தையும் ஒன்றா வச்சு 2 பேருடைய துணியை வச்சு கட்டிடுறீங்க. இப்போ இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த வேலையை செஞ்சுட்டீங்கன்னும் போது அதை வச்சுட்டு உங்கள் குலதெய்வத்தை ஆத்மார்த்தமாக வேண்டி, எல்லா தெய்வம் இஷ்ட தெய்வம் மூதாதையர்களை ஆத்மார்த்தமாக வேண்டிடணும். வேண்டி செவ்வாய்க்கிழமை முழுக்க அந்த இடத்துல வழக்க பொருத்தி அந்த இடத்துல வைங்க. புதன்கிழமை காலையில் புற்று உள்ள கோயில், அதாவது நாகாத்தம்மன் ஆலயம் இல்லை புத்து உள்ள கோயிலாக பார்த்து அந்த ஆலயத்துக்கு போய் புற்றினுடைய வாய்ப்புறம் கொஞ்சம் அகலமாக இருக்கக்கூடிய வாய்ப்புறத்தில் ஆத்மார்த்தமாக வேண்டி இந்த 2 மஞ்சளையும் உங்கள் துணியை வச்சு சுற்றி இருக்கீங்க இல்லையா, புத்துக்குள்ளே போட்டுருங்க. போட்டுட்டு அந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மஞ்சளை ஃபுல்லாக அந்த புத்து முழுக்க தூவிட்டு குங்குமத்தையும் அந்த ஒரு இடத்துல கொட்டி ஆத்மார்த்தமாக வேண்டி அந்த மஞ்சளை வந்து ஒரு கைப்பிடியை எடுத்துட்டு வந்து பேப்பரில் மடித்து உங்கள் இல்லத்தில் பூஜை அறையில் வச்சிருங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் அந்த மஞ்சளை குளிக்கக்கூடிய ஜலத்தில் கலந்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குளிச்சிருங்க. குளிச்சு முடிச்சுட்டு இப்போ நான் சொன்ன இந்த 3 நாள், செவ்வாய் புதன் வியாழன், இந்த 3 நாள் அந்த மாதிரி 9 வாரங்கள் நான் சொன்ன பிரகாரம் இந்த புற்று வழிபாடும், நான் சொன்ன முறையில் குளியல் வழிபாடும், நான் சொன்ன முறையில் வந்து மஞ்சள் வழிபாடையும் நீங்கள் செய்து வர வர 9 வாரத்துக்குள்ள உங்களுக்குள்ள என்ன மாதிரி ஒரு வேற்றுமை, பிரிவினை, என்ன கஷ்டங்கள் கணவன் மனைவிக்குள்ள இருந்தாலும் அது அனைத்தும் தீர்ந்து கண்டிப்பாக ஒற்றுமையாக வாழக்கூடிய அந்த ஒரு காலகட்டங்களை அமைத்து கொடுக்கும். அவரு கோபமா இருந்தாலும் அவருக்கு கோபம் தனியும், உங்களுக்கு புரிதல் இல்லைனாலும் உங்களுக்கு அதனுடைய விஷயங்கள் புரிய ஆரம்பிக்க ரெண்டு பேரும் அந்யோன்யமா மனமொத்த தம்பதியா வாழக்கூடிய அந்த அனுகிரகம் கிடைக்கும். இது ரொம்பவும் எளிய முறை. காரணம் எதனால அப்படின்னா, சர்ப்பத்தினுடைய தார்க்கம், பித்ருனுடைய நீச்சம், இது இருக்கக்கூடியவங்களுக்கு தான் கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை வரும். அந்த பிரிவினையை போக்கக்கூடிய வழிபாடு தான் இந்த சிறப்பான இந்த வழிபாடு. இந்த வழிபாடை செய்து பாருங்க, கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில வளமும் இருக்கும், நலமும் இருக்கும். ஜெய் சாய்ராம்.